صلاة والسلام على سیدنا رسول اللہ وعلى آلہ وصحبه ومن والاه اما بعد قلیتل قلی اللہ من اللہ کی آلکھلے اللہ اپنی پیر ورلال ان رئیے اون راود ترابیح سورہ آل عمران وضا پتہ دل رمضان رئیے இந்த தராவீகி பயான் என்பது மற்ற பயான்களை போன்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது ஓதப்படுகிற வசனங்களுடைய தஃ்சீர் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் அல்லாஹ் பல்வேறு விஷயங்களை அல்லா சொல்கிறான் அதனால் இந்த ஆல இம்ரானில் எவ்வளோ முக்கியமான விஷயங்கள் வருகிறது என்பதை மட்டும் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன் முதலாவது நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் சூரத்துல் பக்ரா ஆல இம்ரான் இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பெயர் சொல்வார்கள் ஸஹராவைன் என்று சொல்வார் ஸஹராவைவைன் என்று சொன்னால் இரண்டு ஒலி விளக்குகள் என்று அர்த்தம் பக்ரா ஆல இம்ரான் இந்த இரண்டுமே ஒலி விளக்குகள் என்று அர்த்தம் குரானுடைய எல்லா சூறாக்களுமே விளக்குகள் தான் குறிப்பாக இந்த ரெண்டு சூறாவை ஒலி விளக்கு நூர் என்று சொல்வதற்கான காரணங்கள் பல உண்டு ரெண்டு சூறாவுமே குரானில் ஆகப்பெரிய சூறாக்கள் பக்ரா இரநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் என்று சொன்னால் ஆல இம்ரான் இரநூறு வசனங்கள் சரியாக இருநூறு வசனங்கள் ரெண்டு சுறாவிலுமே நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது பக்ராவும் அலிஃப்லா மீம் என்று தான் ஆரம்பிக்கிறது ஆல இம்ரானும் அலிஃப்லா மீம் என்று தான் ஆரம்பிக்கிறது பக்கராவுடைய துவக்கத்திலையும் குரானை பற்றி எல்லாம் சுருக்கமாக சொல்லுவான் தாலிக்கல் கிதாப் இது வேதம் இதில் சந்தேகம் இல்லை ஆல இம்ரானுடைய துவக்கத்தில் குரானையும் தௌராத்தையும் இஞ்சியிலையும் எல்லா வேதங்களையும் எல்லாம் சொல்கிறான் குரானுடைய ரெண்டு வகையான வசனங்கள் இருப்பதாக சொல்கிறான் குரானில் ரெண்டு வகையான வசனங்கள் இருக்கிறது ஒரு வகை வசனங்களுக்கு மொஹ்கமாத் என்று சொல்வார்கள் இன்னொரு வகை வசனங்களுக்கு முத்தஷா பிஹாத் என்று சொல்வார்கள் மொஹ்கமாத்ன்னு சொன்னால் அதனுடைய கருத்து உறுதி செய்யப்பட்டது அதனுடைய கருத்தில் சிக்கல் இருக்காது சட்டத்திட்டம் சார்ந்த வசனங்கள் நடைமுறை சார்ந்த சட்ட வசனங்கள் அதான் முக்கமாத் அதை நாம் எடுத்து செயல்படுத்தணும் குரானில் இன்னொரு வகை வசனங்கள் இருக்குது முத்தஷா பிகாத் முத்தஷா பிகாத்னா அதனுடைய கருத்து என்னன்னு விளங்காது அதை ஈமான் கொள்ளணும் அவ்வளோதான் அதை நம்பணும் அதில் மூழ்கக்கூடாது மூழ்கினா வழிகட்டு போயிடுவோம் எல்லாம் அப்படியும் குரானில் வச்சுருக்கிறான் அதனுடைய அர்த்தம் என்னன்னு ரொம்ப ஆழமாக போயிடக்கூடாது இப்போ மறுமையில் அல்லாவுடைய கெண்டைக்கால் தெரியும் அப்படின்னு வருது புரானில் அல்லாவுடைய கெண்டைக்கால்னா என்ன ஈமான் கொள்ளணும் அவ்வளவுதான் அதனுடைய விளக்கத்தில் ஆழ்ந்து போனோம்னா வழிகட்டு போயிடுவோம் அல்லாஹ் குருவும் இருக்குதா அப்போ அப்படி தான் எல்லாருமே இறைத்தன்மையில் வழிகட்டு போனாங்க அப்படி ரெண்டு வகையான வசனங்கள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான் நல்ல மக்கள் வக்கமாத்துகள் என்று சொல்லப்படுகிற அதை செயல்படுத்துவாங்க முத்தசாபிகாத்துகளை ஈமான் கொள்வாங்க அதில் போய் சிக்க மாட்டாங்க வழிகேடர்கள் தான் அதுக்குள்ளே போய் வழிகேட்டு போயிடுவாங்க நல்லா சொல்கிறான் ஆக இது பக்ராவுக்கும் ஆல இம்ரானுக்கும் மத்தியிலான வித்தியா என்னங்க ஒற்றுமை பக்ரா சூறாவில் விவாதங்கள் முழுக்க முழுக்க யாரோடுனா யூதர்களோடு யூதர்கள் எப்படி இருந்தாங்க அவங்கள பற்றி தான் பக்ரா அதிகமாக பேசுது ஆல இம்ரானில் அப்படியே மாற்றமாக கிறிஸ்தவர்களை பற்றி தான் பேசுது இந்த சூராவுடைய ஆரம்ப எண்பத்தி மூணு வசனங்கள் முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களை பற்றி தான் நாம் தெரிய வேண்டிய விஷயம் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அசத்தியத்தில் இருந்து கொண்டு எவ்வளவு பிரச்சாரம் செய்கிறாங்க அவங்க இந்த வசனங்களெல்லாம் நாம் எழுதி போடணும் கிறிஸ்தவர்களை பற்றி குரான் சொல்லுது ஈசா அலை இஸ்லாம் யார் அலை இஸ்லாம் யார் யஹையாலை இஸ்லாம் யார் இன்றைக்கி கோதப்பட்ட ஆரம்ப எண்பத்தி மூணு வசனங்கள் அதைத்தான் பேசுது அப்போ அது யூதர்களுடன் ஆன விவாதம்னா ஆல இம்ரான் முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்கள் தான் கிருத்தவ கோட்பாடுகள் அதில் என்னென்ன தவறு அவங்க செஞ்சாங்க அதையெல்லாம் அல்லாஹ் எடுத்துரைக்கிறான் இது இந்த ரெண்டு சூறாவுக்குமான ஒற்றுமை மூன்றாவது பக்கராசூறாவில் ஆதம் அலை இஸ்லாமுடைய பிறப்பு தோற்றம் அதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான் தாயும் தந்தையும் இல்லாமல் ஆதமை அல்லா படைத்தது குறித்து பேசுகிறான் ஆல இம்ரானில் ஈசா அலை இஸ்லாமுடைய பிறப்பு குறித்து பேசுகிறான் ஈசா அலை இஸ்லாமும் ஆதமை போலன்னு சொல்கிறான் ஒரு வசனத்தில் இன்ன மசல ஈஷா இந்தல்லாஹி கமசலி ஆதம் ஈஷா இஸ்லாம் வந்து ஆண் துணை இல்லாமல் புடைக்கப்பட்டாங்க ஆனால் பெண் வயிற்றிலிருந்து பிறந்தாங்க இப்போ கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னாங்க பாருங்க ஆண் துணை இல்லாமல் புடைக்கப்பட்ட படைப்பு எனவே அவர் அல்லாஹ் தான் அல்லாஹ்வுடைய மகன் ஈஷா அலி இஸ்லாம்னுடைய தந்தை யார் அல்லாஹ் சொன்னான் அதுக்கு பதிலாக தான் அல்லாஹ் சொன்னா ஆண் துணை இல்லாமல் வந்ததற்காக ஈஷாவை கடவுள் என்று சொன்னால் ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாமல் வந்தாரே ஆதம் இப்ப அவரையும் கடவுள்னு சொல்லு அவரையும் கடவுள்னு சொல்லணும் அல்லவா இவரை விட அவர் சிறந்து வரும் அப்போ அப்புறம் அல்ல இந்த வசனங்கள்ல அதை என்ன செய்யணும் கேட்குறான் அதே மாதிரிதான் பக்ராவுடைய கடைசி வசனங்களும் துவாவோடு தான் முடியுது இல்லையா ரொப்பனா தஹமில் அலைனா இஸ்ரான் கமாஹமல் தஹூ அல்ல அழகான துவாக்கள் குறைஞ்சபட்சம் குரானுடைய துவாக்களை யாவது மனப்பாடாக செய்யுங்க நான் உங்களுக்கு தான் சில வசனங்கள் யாவது மனப்பாடம் செய்யுங்க கொஞ்ச நேரம் கொடுங்க இப்போ பக்கராவும் தான் முடியுது ஆல இம்ரானுடைய கடைசி பத்து வசனங்களும் துவாவில் தான் வருது இதுலேயும் என்ன வருது துவா தான் வருது சுபஹான கதாபன் துது ஃபகதா மீனமின் அன்சார் இதுலேயும் துவா வோடு தான் வருது இப்படி ரெண்டு வசனங்களுக்கும் பல்வேறு ஒற்றுமைகள் இருக்கிறது இதில் சில வசனங்களுடைய சிறப்புகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க இன்றைக்கு ஆரம்பமாக நான் ஓதிய மூன்றாவது வசனம் ஷஹித் அல்லாஹு இலாஹ இல்லாஹுவல் அசீதுல் ஹக்கீம் இந்த ஆயத்தில் அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் ஒருவன்தான் என்பதற்கு முதல்ல தன்னை சாட்சியாக்குறான் நான் சாட்சி வேற எந்த இறைவனும் கிடையாது தன்னை சாட்சியாக்குறான் ரெண்டாவது வானவர்களை சாட்சியாக்குறான் மூன்றாவது சத்தியத்தில் இருக்கிற உலமாக்களை சாட்சியாக்குறான் அதனால தான் உலமாக்களை அவங்களுடைய அந்தஸ்தை லேசாக இட போடக்கூடாது குரானுடைய ஞானம் பெற்றவர்கள் ஹதீஸுடைய ஞானம் பெற்ற அறிஞர் பெருமக்களை லேசாக நினச்சிடக்கூடாது ஏன்னா அவங்க ஏகத்துவத்தின் சாட்சியாளர்கள் இந்த ஆயத்தில் அல்லா தன்னை சாட்சியாக்குறான் ஒல்மலா இக்கா ஓ உலுல் ஐல் இன்னங்க சாட்சியாக்குறான் இந்த ஆயத்தை சஹாபாக்கள் ஓதும் போது தாபியன்கள் ஓதும் போது ஷஹித் அல்லாஹு அண்ணஹுல இலாஹ இல்லாஹூ மல இக்கா ஓலுல் ஐல் இந்த ஆயத்தை யார் ஓத என்னங்க ஓதும்போது ஓதி முடிச்சு நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு ரமதானில் சொல்லியிருக்கிறேன் பெருமானார் வந்து குரானை ஓதுகிற போது அப்படியே கடந்து உயரமாட்டாங்க குரானுடைய கருத்துக்களுக்கு ஏற்ப அவனுடைய தாக்க வெளிப்படும் அந்த ஆயத்தில் என்ன கருத்து வருதோ அதை அல்லாட்ட துவாவா கேட்பாங்க ரஹமத்துடைய ஆயத்து வந்தால் நிறுத்தி ரஹமத்தை கேட்பாங்க அதாபுடைய ஆயத்து வந்தால் நிறுத்தி அதாபிலிருந்து பாதுகாப்பு தேடுவாங்க இந்த ஆயத்தை ஓதி முடித்து விட்டு சஹா இப்படி சொல்லுவாங்களாம் நானும் சாட்சி சொல்கிறேன் அல்லாஹ் எதற்கு சாட்சி சொன்னானோ அதற்கு அப்படி நம்மளும் சொல்லணும் அல்லாஹ் எதை கொண்டு சாட்சி சொன்னால் அல்லாவத்தை தவிர வேறு இறைவன் இல்லை உலகமே எதிர்க்கிறது அதை தானங்க இந்த ஒரு விஷயம்தான் லாயிலாக இல்லாங்கிற ஒரு விஷயம்தான் உலகமே எதிர்க்குது முஸ்லீம்னா அடி கொல்லுன்னு ஏன்னு சொல்கிறோம் இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம விட்டு கொடுத்தோன்னு வைங்களேன் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அதுக்காண்டி எல்லாம் பாதுகாக்கணும் இந்த ஒரே செய்தி தான் எல்லாம் ஏகன்ங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் உலகத்தில் பிரச்சனை அப்போ இதை எல்லாம் சாட்சி சொல்கிறானோ அதை நானும் சாட்சி சொல்கிறேன் என்று அவங்க சொல்வார்கள் என்று வருகிறது குரான் ஓதும் போது இந்த கருத்துக்களை விளங்கினால் இதையெல்லாம் செய்யலாம் ஓதப்பட்ட வசனங்கள்ல ஒரு வசனம் தான் கொலில்லா மாலிக்கல் முல்க் என்று வருகிற தூலி ஜுல்லையில் என்று அதுக்கு அடுத்த வசனம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு வசனங்களை மனப்பாடம் செஞ்சுங்க கொலில்லா மாலிக்கல் முல்குங்கிற வசனத்தையும் தூலி ஜுல்லையில் ஃபின்னஹா ஓ தூலி ஜுன்னஹார் ஆஃப் மனப்பாடம் செய்யும் ஒரு முறை பெரும அலிசன் அவர்கள் தொழுகையில் தோழர்களை பார்ப்பாங்க யார் வந்திருக்கிறாங்க வரல என்ன காரணம் எல்லாத்தையும் பார்ப்பாங்க ஒரு தொழுகையில் பார்க்குறாங்க மாதபனு எல்லாம் அவர்களை காணலை எங்கே மாதவர்களை காணலையேன்னு சொல்லி தொழுது முடித்து விட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க என்ன மாதவர்களே தொழுகைக்கு வரலையேன்னு சொல்லி சொன்னாங்க யாரை சொல்லலாம் ஒரு யூதரிடம் கடன் வாங்கியிருந்தேன் நாற்பது திரகம் அந்த கடனை கொடுக்க முடியல என்னால் நான் இயலாதவனாக இருக்கிறேன் நான் பள்ளிவாசலை நோக்கி வருகிற போது அந்த யூதர் என்னை தடுத்து நிறுத்திட்டார் அதனால் நான் மாட்டிக்கிட்டேன் எனக்கு ஜமாத்து தவறிவிட்டதுன்னு சொல்லி இப்போ நிசலா சொன்னாங்க இந்த ஆயத்தை ரெண்டு ஆயத்தை ஓதுங்க அல்லாஹம் முல்க் தோத்தில் முல்கமன் தஷா அதுக்கு அடுத்து தூளி ஜுல்லை இந்த ரெண்டு ஆயத்தை ஓதி யெல்லாம் என்னுடைய கடனை நீக்கு எனக்கு செல்வத்தை போடு கடனை நீக்கு எனக்கு செல்வத்தை போடு எனக்கு வறுமை இல்லாமக்கு என்று வாசிங்க நான் அரபி வாசகத்தை சொல்லல தேவையில்லை தமிழ்ல கேட்கலாம் இந்த ரெண்டு வசனத்தை ஓதி கடனிலிருந்து பாதுகாப்பு வறுமையிலிருந்து நீ பாதுகாப்பு தேடினால் உன் கடன்கள் மலையளவுக்கு இருந்தாலும் நிறைவேற்றப்படும் சொன்னான் சில உலமாக்கள் சொல்றாங்க ஒவ்வொரு ஃபரதான தொழுகைக்கு பிறகும் இந்த ரெண்டு ஆயத்தை ஓதி வந்தால் உங்களுடைய கடன்கள் நீங்கும் ஒவ்வொரு ஃபரதுக்கு பிறகும் மாலிக்கல் முழுக்கி தூத்தில் முழுக்கங்கிற ஆயத்தையும் அடுத்த ஆயத்தையும் ஓதினீங்கன்னா உங்களுடைய கடன்கள் நீங்கும் என்று சொல்கிறாங்க சில அறிஞர்கள் அனுபவத்தில் சொன்னாங்க ஏழு தடவை ஓதி வந்தார் ஏழு தடவை இந்த ரெண்டு ஆயத்துகளையும் ஓதி வந்தால் கடன்கள் நீங்கும் என்பதாக சொல்கிறாங்க ஆக இதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த ரெண்டு வசனங்களை இந்த ரமதானில் நினச்சா பாடம் பண்ணிடலாம் இல்லையா பெருமானார் செல்லதாரி சில அவர்கள் நமக்கு அழகான வழிகாட்டுதல் தராங்க நம்முடைய உலக பிரச்சனைகள் நீங்குவதற்கும் வழி சொல்கிறாங்க இப்போ இந்த ரெண்டு ஆயத்தை மனப்பாடம் பண்ண எவ்வளோ நேரம் ஆக போகுது மனப்பாடம் செய்யுங்க இந்த சூராவனுடைய ஆல இம்ரானுடைய கடைசி பதினோரு வசனங்கள் இன்னஃப் என்று ஆரம்பித்து இந்த கடைசி பதினோரு வசனங்கள் நபிசல்லா அலி செலவங்க தினமும் தூங்கி எழுந்ததும் கண்ணை கசைக்கிட்டு ஓதுவாங்க அப்படியே உட்கார்ந்து ஓதுவாங்க அதில் திவனா அப்பாஸ் அவர்கள் அவங்க ஒரு நாள் தன்னுடைய காலா மைமோனா பெருமானார் செல்லல்லா மை மனைவியும் இவன அப்பா சொன்ன அன்னை மைமோனார் ரெயெல்லாம் அவனுடைய வீட்டில் தங்குறாங்க இவன் அம்மா சின்ன பையனாக அவரு பெருமானாருடைய காலத்தில் நபிசல்லா ஹாலிஸில் அவங்க இரவில் என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு பார்க்கணும் அவருக்கு ஆசை இரவில் நமிசல்லாசனுடைய அமல் என்ன என்று பார்க்கணுங்கிறதுக்காகவேடையும் அங்கே போய் தங்கியிருக்கிறார் அப்போ நமிசல் ஆசில் அவங்க இரவில் தூங்கினாங்க தூங்கி எஞ்சாங்க எஞ்சதுமே கண்ணெல்லாம் கசக்கிட்டு ஓதுனாங்க என்ன ஓதுனாங்க இந்த ஆல இம்ரானுடைய கடைசி பத்து வசனங்கள் தான் ஓதுனாங்க நமிசிலாசில் அவங்க சஹருடைய நேரத்தில் வானத்தை பார்ப்பாங்க பார்த்து சொல்லுவாங்க ரப்ப நாமா ஹலக்த் அஹாதாபாத்லா யெல்லாம் இதையெல்லாம் நீ வீணாக படைக்கலை நம்ம என்றைக்காவது வானத்தை பார்த்து சொல்லியிருக்கிறோமா பஸ்ஸில் ட்ரெயினில் போகும்போது நம்ம அப்படியே பார்க்குறோம் மேகத்தை பார்க்குறோம் ஆகாயத்தை பார்க்குறோம் இந்த ஆயத்தை அதைத்தான் சொல்லுது இந்த வானங்கள் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி வருவதிலும் சிந்திக்கிற மக்களுக்கு படிப்பு நடக்குது அந்த சிந்திக்கிற மக்கள் அல்லாவை எல்லா நிலையிலும் இருக்கிற செய்வாங்க நின்ற நிலையில் உட்கார்ந்த நிலையில் படுத்த நிலையில் இருக்கிற செய்வாங்க அவங்க அல்லாவுடைய படைப்புகளை ஆய்வு செய்வாங்க அந்த படைப்புகளை பார்த்து சொல்வாங்க அல்லாஹ் இதையெல்லாம் நீ வீணாக படைக்கல அதனால் புரானுடைய அறிவுரைகளை கேட்டால் ஒரு தடவையாவது அமல் செய்ங்க பானத்தை பார்த்து சொல்லுங்கள் யாரெல்லாம் இதையெல்லாம் நீ நோக்கம் இல்லாமல் படைக்கல உயர்ந்த நோக்கத்திற்காக படைத்திருக்கிறாய் அப்ப இந்த கடைசி பத்து வசனங்களை மனப்பாடம் செய்யுங்க இந்த ரமதானில் ஒரு இலக்கு வைங்க மொத்த முப்பது ஜுதையும் பாடம் பண்ணுறது பெரிய பாக்கியம் அது இல்லையா அது வாய்ப்பில்லாதவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன வசனங்கள் ஆங்காங்கே இருக்கிற வசனங்களை ஏன் மனப்பாடம் செய்ய முடியாது நினச்சா கண்டிப்பாக முடியும் ஆல இம்ரானுடைய இந்த கடைசி பத்து வசனங்கள் பெருமானார் செல்லா அலி எப்போதும் ஓதுவாங்க தூக்கத்திலிருந்து எழுந்தால் நாளைக்கு எல்லாரும் ஷெகரில் எழுந்திருப்பீங்க மனப்பாடமாக தெரியாது குறைஞ்சபட்சம் உதவு செஞ்சுட்டு வந்து குரானை திறந்து பார்த்தாவது இந்த பத்து ஆயத்தை ஓதுங்க பெருமானாருடைய ஒரு சுண்ணத்தை ரமலாலில் அமல் செஞ்ச ஒரு நன்மை கிடைக்கும் எழுபது ஃபரத்துடைய நன்மை கிடைக்கும் ஹத் பயான்கள் கேட்டால் உடனே வாழ்க்கையில் கொண்டு வந்துடணும் இது இந்த சூறாவை பற்றி சொல்ல வேண்டிய செய்தி என்பதனால சொல்கிறேன் அடுத்தது இந்த சூறாவுடைய பிரதான செய்தி என்ன நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் மரியம் அலை இஸ்லாமுடைய தாயார் அதை பற்றி நான் பல முறை சொல்லியிருக்கிறோம் கிறிஸ்துவ மதத்தை பற்றியும் கிறிஸ்துமஸை பற்றியெல்லாம் கூட பேசியிருக்கிறோம் அதில் இன்னும் நிறைய சொல்ல வேண்டிய செய்திகள் இருக்கிறது ஒன்றிரண்டை மட்டும் சொல்கிறேன் மரியம் அலை இஸ்லாமுடைய தாயார் அவனுடைய பேர் ஹன்னா அவங்க கருவுட்டு இருக்கிறாங்க கருவிட்டு இருக்கிற காலத்திலேயே வயிற்றில் இருக்கிற கரு சம்பந்தமாக ஒரு நேர்ச்சி செய்கிறாங்க எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா ஆம்பளை பிள்ளையை பிறந்தா நான் ஹாஃபீஸ் ஆக்குவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க ஆனால் அல்லா பொம்பளை பிள்ளையை கொடுத்துருவான் இவர் ஊரெல்லாம் சொல்லுவார் நான் ஆம்பளை பிள்ளை பிறக்கும் ஹாஃபீஸ் ஆக்கும்னு ஆலிமாக்கன்னு நினச்சேன்னு சொல்லி ஆனால் எல்லாவுக்கும் தெரியும் அதில் என்ன ரகசியம் அந்தமாவும் அப்படிதான் ஆசைப்பட்டுச்சு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்ததும் வயிற்று முகத்தசுக்கு ஊழியராக அந்த பிள்ளையை நேர்ச்சி செய்து விட்டரணும்னு சொல்லி அந்த காலத்தில் அப்படி நேர்ச்சி செய்வாங்க ஹன்னாவும் அப்படி என்ன செய்தாங்க நேர்ச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க குழந்தை பெற நேரம் வந்துருச்சு குழந்தை பெற நேரம் வந்ததுமே குழந்தை இன்னும் பெறலை ஆனா பெண்ணான்னு தெரியாது கருவில் இருக்கிற நேரம் பிரசவ வலி வந்துருச்சு அந்த அம்மா அப்பவே ஒரு துவா செஞ்சிருச்சு ரப்பி இன் இன் ஒய் துஹா பிக ஒதுர்யத்தஹா மின சைத்தான் ரஜீவ் எல்லாம் இந்த கருவில் இருக்கிற குழந்தைய அதனுடைய சந்ததிகளை இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன்னு சொல்லி அந்த அம்மா அந்த துவா சஞ்சதி யதார்த்தமாக செஞ்சது யாரும் சொல்லாம் கொடுக்கல அதனால் என்ன ஆச்சு மரியம் அலை இஸ்லாம் பிறந்ததும் உலகத்தில் எந்த குழந்தை பிறந்தாலும் சைத்தான் ரெண்டு தடவை கிள்ளி விடுவான் பிறக்கிற எல்லா குழந்தையும் ரெண்டு தடவை கிள்ளி விடுவான் அதனால தான் குழந்தைகள் அழுது அந்த சைத்தானை விரட்டுறதுக்கு தான் பிறந்த குழந்தை பிறந்தவுடன் பாங்கு சொல்லப்படுது இப்போ மரியம் அலை இஸ்லாம் பிறந்தபோது சைத்தான் அழைக்கில்ல முடியல ஏன்னா அந்த அம்மா துவா ஒதிருச்சு இன்னி ஒய் துஹா பிக்க ஒதுரிய என இன ரஜீம் அதனால தான் எல்லா குழந்தைகளையும் சைத்தான் கெல்லுகிறான் ரெண்டு பேரை தவிரன் பெருமானார் செல்லலா சொன்னாங்க மரியம் அலை இஸ்லாமி தவிர ஈசா அலை இஸ்லாமி தவிர கற்பமுற்று இருக்கிற பெண்கள் யாரெல்லாம் எந்த தாய்மார்கள் கற்பமுற்று இருக்கிறாங்களோ அவங்களுடைய நிறை மாதத்தில் ஒம்போதாவது மாதத்தில் அவங்க வயிற்றில் கை வைத்து கொண்டு இந்த துவாவை அடிக்கடி ஓத சொல்லுங்கள் இன்னி துவா மிக்க ஒதுர்யதா மீனசைத்தான் ரஜீம் இதை ஓதுனா பிறக்கிற அந்த குழந்தை மிகச்சிறந்த குழந்தையாகத்தான் பிறக்கும் சாலியான குழந்தையாகத்தான் பிறக்கும் இது எல்லாம் நமக்கு இந்த சூறாவில் சொல்லுகிற ஒரு செய்தி அடுத்தது ஜக்கரி அலஹிசலாம் ஜக்கரி அலஹிசலாம் அவங்க நூற்றி இருபது வயசு வரைக்கும் குழந்தை இல்லை நூற்றி இருபது வயசில் மரியமலை இஸ்லாமுடைய கராமத்துகள் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்குற அதிசயமான உணவுகள் அதையெல்லாம் பார்த்து அவருக்கு ஆச்சரியம் அல்லாஹ் வந்து இப்படியும் கூட உதவிகள் கராமத்துகள் செய்கிறான்னு சொன்னால் நூற்றி இருபது வயசில் எனக்கு ஏன் குழந்தை தர முடியாது நம்பிக்கையோடு அல்லாட்ட துவா செய்கிற ரப் ஹாப்லி எல்லாம் எனக்கும் குழந்தையை கூடும் சொல்லி அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டது வானவர்கள் அவருக்கு குழந்தை பிறக்குங்கிற சுப செய்தியை சொன்னாங்க குழந்தை பிறக்கும் மட்டும் சொல்லல அந்த குழந்தையினுடைய அஞ்சு தன்மைகளையும் சொன்னாங்க குழந்தை பிறக்க போகுது உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அந்த குழந்தை பேர் யஹையா இந்த குழந்தை பேர் என்னங்க யஹையா இதெல்லாம் வந்து அரபி வார்த்தை அல்ல ஈசா மூசா யஹியா இதெல்லாமே வந்து ஹிப்ரு மொழி வார்த்தைகள் ஹிப்ரு மொழியில அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கு ஹிப்ருல அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு இப்ப எல்லாம் சொல்லிட்டா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அந்த குழந்தைக்கு பேர் என்னங்க யஹியா அந்த குழந்தை வந்து சொன்னான் அல்ல அஞ்சு தன்மைகளை சொல்றான் அவருக்கு அவருடைய பெயர் ஹயான்னு சொல்லிட்டான் ரெண்டாவது ஈசா அலை இஸ்லாமை முதலில் அவர் தான் உண்மைப்படுத்துவார் ஈசா அலை இஸ்லாமுக்கு ரெண்டு வார்த்தைகள் குரானில் வருது கலிமத்துல்லான்னு வருது ரூஹுல்லானும் வருது கலிமத்துல்லானா என்ன அவர் அல்லாவுடைய கட்டளையால் பிறந்தவர் நாமெல்லாம் ஆண் பெண் சேர்க்கையில் பிறந்தோம் அவர் அல்லாவுடைய குன் என்ற கட்டளையால் பிறந்தவர் எனவே அவருக்கு கலிமத்துல்லான் சொல்லப்படும் இரண்டாவது அவருக்கு ரூஹுல்லா என்றும் சொல்லப்படும் ரூஹுல்லான் ஏன் சொல்லப்படுது திவிரலை அரியம் அலி இஸ்லாம் உடைய கற்பத்தில் ஊதினார்கள் அப்படி ஊதினதனால பிறந்த குழந்தை எனவே அவருக்கு பேர் ரூஹுல்லா உலகத்தில் முதல்ல ஈசா அலையா ஈமான் கொண்டது யாருன்னா யஹியா அலை இஸ்லாம் அதை குரான்ல சொல்கிறார் அவர் வந்து ஈசாவை உண்மைப்படுத்துவார் ரெண்டாவது அவர் செய்யதன் அவர் தலைவராக இருப்பார் மக்களுக்கு வழிகாட்டுகிற விஷயத்தில் தலைவராக இருப்பார்ன்னு சொல்கிறான் மூணாவது ஹசூரன் ஹசூர்ன்னு சொன்னால் அவருக்கு பெண்கள் மீது நாட்டமே இருக்காது அல்ல உலகத்தில் அப்படியும் படைச்சிருக்கிறான் அவருக்கு பாவத்தின் மீது பெண்கள் மீது நாட்டமே இருக்காது ரெண்டு படைப்பை பாருங்க மரியம் அலை இஸ்லாம் அல்ல எப்படி படைச்சான்னு சொன்னால் அவங்களுக்கு ஆண்கள் மீது நாட்டம் இருக்காது மரியம் அலை அந்த ஆண்கள் மீதான எண்ணமோ நாட்டமோ வரவே வராது அப்படி எல்லாம் அவங்கள குடைச்சிட்டான் அந்த மரியமுடைய பொருட்டால் தான் சக்கரியால ஒரு குழந்தையை கேட்டாங்க அதனால எல்லாம் அவருக்கு எப்படி குழந்தைய கொடுத்துட்டான் பெண்கள் மீது நாட்டமே இல்லாத ஒரு குழந்தையை கொடுத்துட்டான் அவருக்கு பெண்கள் மீது நாட்டம் கிடையாது எனவே தான் அவரை ஹசூர் என்று எல்லாம் சொல்கிறான் அடுத்து மூ நாலாவது நபின்னு சொல்கிறான் அஞ்சாவது சாலின் இந்த அஞ்சு செய்திகளை சொல்லி இப்படி ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்கும் என்று சொன்னாங்க யூதர்கள் அந்த நபியையும் கொலை செஞ்சாங்க யஹையா எஹையால இஸ்லாமையும் கொலை செஞ்சாங்க இன்றைக்கு போதப்பட்ட வசனங்களில் யூதர்கள் நபிமார்கள் கொலை செய்த அந்த வரலாறுகளை எல்லாம் எல்லாம் சொல்லி காட்டுறான் ஒரு நபியை கொலை செஞ்ச ஒரு கூட்டம் நம்மை போன்ற முஸ்லீம்களை அவங்க குண்டு போட்டு தாக்கிறதும் அழிக்கிறதும் ஆச்சரியமாக என்ன புராணை படிக்கக்கூடியவர்களுக்கு யூதர்கள் செய்கிற இந்த அட்டூழியங்கள் ஒரு ஆச்சரியமாக இருக்காது இறை தூதர்களை கொள்கிறாங்க அற்புதங்களை பார்த்த பிறகும் கொள்கிறாங்க அவங்க எப்படி சா சம சாமானிய மனிதர்கள் மீது எப்படி இறக்கம் கொள்வாங்க ஆக எப்படி ஹய் இஸ்லாம் பிறந்தாங்க அப்படிங்கிற வரலாறையும் நல்லா சொல்கிறான் இறுதியாக ஒரு செய்தியை முடிக்கிறேன் நம்பி சிலா அவங்களை சந்திப்பதற்கு ஹிஜிரி ஒன்பதாம் ஆண்டு யமன்ல உள்ள ஒரு ஊர் நஜரான் அந்த நஜரான்கிறது அந்த காலத்தில் கிறிஸ்தவர்களுடைய கோட்டை அந்த கிறிஸ்தவர்களில் ஒரு அறுபது பேர் பெருங்கொண்ட பாதிரியார்கள் நபிசல்லா அலிஸ்லாம் அவங்களை சந்தித்து இஸ்லாமா அல்லது இயேசுவா அதை பற்றி என்ன செய்கிறாங்க விவாதிக்கிறதுக்காண்டி மதீனா வர்றாங்க பெருமானாரிடம் வந்து மசூது நபவியில் உட்காந்து விவாதம் செய்கிறாங்க ஈசா அலி இஸ்லாம் கடவுள் ஈசா அலி இஸ்லாம் கடவுளுடைய மகன் ஈசா அலி இஸ்லாம் மூன்று கடவுள்களில் மூணாவது கடவுள் இந்த மூணு விஷயங்களை விவாதம் பண்ணுறதுக்குனே வர்றாங்க நமிசலாஸ்லாம் அவங்களும் சொல்லுங்கள் உங்களுடைய ஆதாரம் என்னன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க ஈசா அலி இஸ்லாம் செஞ்ச அற்புதங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவங்க இதெல்லாம் கடவுள் தன்மை இல்லையான்னு சொல்லி பெருமானார் சல்லா அலிஸ்ல அவர்களும் அது நீண்ட விவாதம் அது கடவுள்னா யார் கடவுள் தன்மைனா என்ன குரானை வச்சு பெருமானாரும் பேசினாங்க கடவுள்னா யார் இறைத்தன்மை என்ன இந்த தன்மைகள் எல்லாம் ஈசா அலை இஸ்லாம்கிட்ட இருக்குதா இருக்குதான்னு கேட்டான் இல்லைன்னு அவங்களே சொன்னான் இந்த தன்மை இந்த தன்மை எல்லாம் இல்லைன்னு சொன்னால் எப்படி கடவுள்னு சொல்றீங்க பிறகு அற்புதங்கள் எல்லா நபிமார்களுக்கும் தரப்பட்டுச்சு அற்புதத்தை வைத்து ஈசா அலை இஸ்லாம கடவுள்னு சொல்றதா இருந்தா கடலை பிளந்த மூசாவும் கடவுள் தான் இல்லையா இப்படி அவங்க ஒவ்வொன்றா சொன்னாங்க இறைத்தன்மை எதுவுமே ஈசா அலை கிடையாது அப்படின்னு சொன்னாங்க இப்போ அந்த கிறிஸ்தவ பாதிரியார்களால் பதில் சொல்ல முடியல உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சு போச்சு கடைசியில் என்னடா செய்கிறது என்று அவங்க முழித்து கொண்டிருக்கிறாங்க இந்த நேரத்தில் அல்லா பெருமானாரிடம் சொன்னால் இவங்கள சும்மா விடாதீங்க இவங்கள வந்துட்டாங்க விவாதத்துக்கு வந்துட்டாங்க இல்லையா இப்போ அவங்கள ஈசா அலி இஸ்லாம் கடவுள் கிடையாது கடவுளுடைய குமாரனும் கிடையாது இறை தூதர் தான் இதை ஏற்றுக்க வைக்கணும் இப்போ நீங்கள் வாதங்களை எல்லாம் சொல்லி அவங்கள்ட்ட விளக்கிட்டீங்க இப்போ அந்த ஆளுகை எப்படியாவது இருந்து ஓடணும்னு பார்க்குறான் சும்மா விட்டுறாதீங்க அவங்களையெல்லாம் ஒரு சத்தியத்திற்கு அழைப்பு விடுங்க ஒரு சாப அழைப்பு அது அந்த காலத்தில் ஒரு நடைமுறை அது என்ன சத்தியத்தில் இருக்கிறது யார் என்று தெரிவதற்கு ரெண்டு அணியினரும் தன்னுடைய குடும்பத்தோடு வரணும் குடும்பத்தோடு வந்து யார் அசத்தியத்தில் இருக்கிறாங்களோ அவங்க மீது அல்லாவுடைய சாபம் இறங்கட்டும் அப்படின்னு சொல்லணும் நவிசலாசிரம் அவங்களுக்கு அல்லா சொன்னான் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு போங்க அந்த அறுபது பேரோடு சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி நவிசலாசில் அவங்க அதிரஸ் சையூதனா அலி ஃபாத்திமா ஹசன் ஹுசைன் ரது எல்லா வானும் இவங்க தான் அவங்களுடைய குடும்பம் இல்லையா இவங்களோடு வர்றாங்க அந்த கிறிஸ்தவ பாதிரிகளை கூப்பிடுறாங்க வாங்க சத்தியம் பண்ணுவோம் யாருடைய மார்க்கம் உண்மைன்னு பார்த்துரலான்னு சொல்லி அப்படி கூப்பிட்டதுமே இவங்கெல்லாம் பயந்துட்டாங்க இந்த குடும்பத்தினுடைய முகத்தினரை பார்த்ததுமே பயந்து போயிட்டாங்க அவங்கெல்லாம் சொன்னாங்க இந்த முகங்கள் அதிரத்து அலி ஃபாத்திமாவுடைய முகத்தை பார்த்துட்டு சொன்னாங்க இந்த முகங்கள் எப்படிப்பட்ட முகங்கள்னு சொன்னால் இவங்கெல்லாம் ஒரு மலையை எல்லாம் இந்த இடத்துல வேற வேறொரு இடத்துக்கு தூக்கி வச்சிருன்னு சொன்னால் கூட அல்லாஹ் வச்சிருவான் இவங்க அப்படிப்பட்ட திருமுகங்கள் இவங்கள்ட்ட நாம் வந்து இந்த வாதத்திற்கு இந்த சாபத்திற்கு நாம் சம்மதித்தோம்னு சொன்னால் உலகத்தில் ஒரு கிறிஸ்தவம் கூட உயிரோடு இருக்க மாட்டான்னு சொல்லிட்டான் ஒரு கிறிஸ்தவர் கூட உயிரோடு இருக்க மாட்டான் அப்போ பயந்து போயிட்டாங்க ஒரு மூணு நாள் அவகாசம் கேட்டாங்க பெருமானாரும் மூணு நாள் அவகாசம் கொடுத்தாங்க மூன்று நாள் மதிய உட்கார்ந்து உட்காந்து பேசுனாங்க பேசுனாங்க கடைசியில் தலைவர்கள் சொல்லிட்டாங்க இதுக்கு நீங்கள் சம்மதிச்சிங்க கிறிஸ்தவம் உலகத்தில் அழிஞ்சு போயிடும்னு சொல்லி கடைசியில் தாமாக வந்து பெருமானாரிடம் நாங்கள் இஸ்லாம் சத்தியங்கிறத ஏற்றுக்கிறோம் ஆனால் நாங்கள் ஆக மாட்டோம் அதுக்கு பதிலாக நாங்கள் உங்களுக்கு வரி கட்டி விடுகிறோம் என்று சொல்லி அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடி போயிட்டாங்க இதையும் அல்லா திருமறையில இன்றைக்கு சொல்கிறான் இதெல்லாமே அந்த கிறிஸ்தவர்களோடு பலவிதமான வாதங்களுக்கு அல்லாஹ் அழைப்பு கொடுக்குறான் அருமையானவர்களே நாம் இந்த கிறிஸ்தவர்கள் அசத்தியத்தில் இருந்து கொண்டு ஒரு பொய்யான விஷயத்தை அல்லாஹ் இது ஒரு அநியாயத்தை அபாண்டத்தை உலகம் பூர பரப்பி வச்சிருக்கிறான் ஈசா இஸ்லாம் கடவுள் கடவுள் என்று நாம் சத்தியத்தை சொல்லாமல் இருக்கிறோம் அவன் எல்லா சோறுகளிலும் எழுதி வச்சிருக்கிறான் ஒரு சிட்டிக்குள்ளே போறீங்கன்னா பைபிளுடைய பொய்யான திரிக்கப்பட்ட வசனங்களை எழுதியிருக்கிறான் நம்மள்கிட்ட குரானுடைய சத்திய வசனங்கள் இருக்கிறது நாம் அதன் பக்கம் அழைக்காமல் விட்டுவிட்டோம் விட்டோம் எல்லாம் அழைக்குமாறு சொல்றான் ஏஹ கிதா வேதக்காரர்களே வாருங்கள் கூப்பிடறான்ல வா உட்காந்து பேசுவோம் தொகைதான் சிறுக்கா ஏகத்துவமா இணை வைப்பா ரெண்டுக்கும் தான் உலகத்துல பிரச்சனையே ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு எல்லா வகையிலும் எல்லா ஆதாரங்களை அடுக்கி அவர்களோடு விவாதம் செய்யுமாறும் முஸ்லிம்களுக்கு வழிகாட்டுகிறான் இதுதான் இந்த சூறாவுடைய சாராம்சம் இதுல இடையில பதில் போற பத்தி உகது போற பத்தி எல்லாம் கூட வருகிறது மொத்தத்தில் பல்வேறு அழகான வரலாறுகளும் சட்டங்களும் கொண்ட ஒரு எனவே தான் எனவேதான் விசலுதாலிசன் அவர்கள் அதை நூர் என்று சொன்னான் ஒலி விளக்குன்னு சொன்னான் இதில் சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை வாழ்க்கையில கடைபிடிப்பதற்கு அல்லா நம் எல்லோருக்கும் தொஃபீக் செய்வானாக இதில் உள்ள சின்ன சின்ன துவாக்கள் இருக்குல்லவா அதையெல்லாம் மனப்பாடம் செய்வதற்கும் அல்லாஹ் வாய்ப்பினை தருவானாக கடைசி பத்து வசனங்களை காலையில் எழுந்ததும் ஓதக்கூடிய ஒரு வாய்ப்பனையும் தருவானாக